முக்கியமான விஷயம், கொள்கையை ஆரம்பமாக பிரச்சாரம் செய்கிற நேரத்தில் முதலாவது ஏற்றுக்கொண்டவர்கள் யாராக இருப்பார்கள்? சாதாரண கூலி தொழிலாளிகள், கஷ்டப்படக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அவங்க வந்து குடும்பத்தை விட்டு அதை விட்டு எல்லாத்தையும் விட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த கொள்கைக்காக நின்றிருப்பாங்க. அதுக்கு பின்னாலதான் பிராடோ லேண்ட் குரூசர்லாம் வந்து சேரும். அதுக்கு பின்னால அந்த கொள்கையில் அதெல்லாம் வந்து சேர்ந்த பின்னால இவங்க செகண்ட் ஆகிடுவாங்க. இவன் எதுக்காக வேண்டி ஊரோட முரம்பட்டானோ, உலகத்தோட எதுக்காக வேண்டி முரம்பட்டானோ, யாருக்கு யார் சொல்லி கேட்டு முரம்பட்டானோ அவங்கெல்லாம் போய் சேர்ந்துருவாங்க. அவர்களெல்லாம் போய் என்ன, ஓ ரைட், இது வந்து சரிதானே என்று சேர்ந்துருவார்கள். யாருக்கு அகப்பட்டு கண்டிக்கிறது? இந்த பிலால் ரதியல்லாஹு போன்றவர்கள், சுஹைப் ரதியல்லாஹு போன்றவர்கள், அதே போல இந்த அதாவது சாதாரண நிலையில் இருக்கின்றவர்கள் என்ன செய்ய நடப்பாங்க. அன்புள்ள சகோதரர்களே, மக்கா வெற்றி நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார். அபூ சுஃபியான் யாரு? மிகப்பெரிய மக்காவுடைய கோத்திரத்துடைய தளபதி, பெரிய தலைவர். அவர் வந்துட்டார். பெரும் எதிர்பார்ப்பு மதீனால. அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறார். அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு போன்ற, உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் இன்னும் மற்ற அப்பாஸ் போன்றவர்கள் அவர்களை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள், சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள், அது போல பிலால் ரலியல்லாஹு ஒரு பக்கத்துல இருந்து அவங்களுக்கு நிறைய அநியாயம் செஞ்சவர் தானே இவர். அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, வல்லாஹி மா அகதத் சுயூஃபுல்லாஹி மா அகதஹு மா அகதஹா, அல்லாஹ்வுடைய வாள்கள் எதிரியை சரியா பதம் பார்க்கல அப்படின்னு வார்த்தையில் சொல்றாங்க. ஆத்திரத்திலே கவலையிலே அபூ சுஃபியான் வந்து இங்க வாராரு, இப்ப கொண்டாடத்தானே வாராரு என்ற மாதிரி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இது அபூபக்கர் அவருடைய காதுல விழு. மக்கா வெற்றி நேரம், பெரும் தலைவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வாராருன்னா மதீனா எப்படி இருக்கும்? வெற்றி வேறு, அதாவது சரண்டர் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட. இந்த நேர அபூபக்கர் போய் அந்த மூணு பேர்ட்ட சொன்னாங்க, அத்தகூலூன ஃபீ சய்யிதி குரைஷின் வ ஷேഖிஹிம், இந்த மாதிரியான வார்த்தையை நீங்க ஒரு குறைஷி தலைவரை பார்த்தா சொல்றீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லுவேன் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லிவிட்டார்கள். இப்ப நபி அவர்கள் தலைமை பீடம் என்ற இடத்திலிருந்து இதை பாத்தீங்கன்னு சொன்னா இது பெரிய ஒரு அதாவது இன்சல்ட்டாக ரசூலுல்லாஹ் எடுக்கணும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அபூபக்கர் பார்த்து, அக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே அவர்களை கோவப்படுத்திட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அபூபக்கரே அந்த மூன்று பேரை நீங்க கோவப்படுத்திட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன் குன்த அக்லப்தஹும் ஃபகத் அக்லப்த ரப்பக், நீ அவர்களை கோவப்படுத்தி இருந்தால் உமது இறைவனை நீ கோவப்படுத்தி விட்டாய் அப்படி என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அவர்களை நீங்க கோவப்படுத்தி இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய இறைவனை கோவப்படுத்தி விட்டீர்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நேரா அந்த மூணு பேர் இடத்துல போனாங்க. அபூ சுஃபியானை மறந்துட்டாரு. நேரா அந்த மூணு பேர் இடத்துல போனாரு. போய் சொன்னாரு, அக்லப்துக்கும் யா இஹ்வதா, உங்களை நான் கோபப்படுத்தி விட்டானா என் சகோதரர்களே என்று கேட்டாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? லா யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நீங்க எங்களை கோபப்படுத்தவில்லை என்ற வார்த்தை அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இறுதி வரைக்கும் உறுதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே பிலாலோடு தான் என்ன செய்தார், கஅபத்துல்லாஹ்க்குள்ள போனாங்க. எந்த பிலால் இதை சுமந்து கொண்டு திரிந்தார்களோ அதே பிலாலோடு தான் கஅபத்துல்லாஹ்க்கு போனாங்களே ஒழிய அபூபக்கர் அவங்களோட போகலையே.
அதுதான் அன்புள்ள சகோதரர்களை, உறுதி என்பது இருக்கிறது. எந்த நிலை எங்களை சூழ்ந்து வந்தாலும் சரி, அச்சமான சூழ்நிலை கூட வந்தாலும் சரி, அதே போன்று சந்தோஷமான சூழ்நிலைகள் சூழ வந்தாலும் சரி, எங்களது உறுதியில் என்ன செய்யக்கூடாது? இப்ப எனக்கண்டு இது வருகிறது, நான் தளரக்கூடாது. இதுதான் சோதனை. இந்த இடம் தான் நான் இறைவனிடத்திலே உண்மையானவனா இல்லையா, என்னோட சிதுக், எனது உண்மையான மனநிலை சோதிக்கப்படக்கூடிய இடம் என்பதை என்ன செய்ய வேண்டும், உணர்த்தக்கூடிய இடம். அல்லாஹு தாலா அந்த மாதிரியான சோதனைகள் தருகிற நேரத்தில் நாங்கள் ரெடியாகிடணும். அல்லாஹு தாலா என்னை கண்டுபிடிக்கிறான், இதுல அடையாளப்படுத்துறா மக்களுக்கு, அப்படி என்கின்ற அந்த இடம் தான் நம்ம முகமுக்கியம். அங்கே தோல்வி அடைஞ்ச பண்ணுவீங்க. கொள்கை உறுதி என்பது என்ன? போலியாக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம், அல்லது தோல்வி அடைகிறோம் என்கின்ற.